நண்பர்களே, நீங்கள் do nothing farming கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? விவசாயத்தில் ஒன்றுமே செய்யாத விவசாயம். சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்புகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் ஒன்று இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன், do nothing farming. இந்த வெண்டிக்காய் செடியை வச்சவங்க அதை வச்சதோடு சரி, அதுக்கப்புறம் அவங்க இதுக்கு எதுவுமே செஞ்சுருக்க மாட்டாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து என்னை விட உயரமாக இருக்கக்கூடிய ஒரு வெண்டிக்காய் ரகம். இது வந்து யானை தந்த வெண்டிக்கான்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். காய்ச்சி அது முத்தி வெடித்து விதை விழுகுது. இந்த இங்கே ஒரு வெண்டிக்காய் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து விழுந்து எத்தனை செடிகள் உருவாகியிருக்கு பாருங்கள். எத்தனை செடிகள் இதெல்லாம் ஒவ்வொரு, இது ஒரு செடி, இது ஒரு செடி, இதெல்லாம் குட்டி குட்டி செடி முளைச்சிக்கிட்டு வருது, முளைச்சிக்கிட்டு வருது. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அவ்வளவு வெண்டிக்காய் செடிகள் ஒரே இடத்துல அது பாட்டுக்கு முளைச்சி வருது. இதுதான் do nothing farming. இதைத்தான் மசனபு ஃபுகோகா சொல்கிறாரு. நீங்களும் செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.